இந்த இனிய மாலை பொழுது இங்கு கூடியிருக்கக்கூடிய அருமை உறவுகள் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கே மீதி நட்சத்திரங்கள் மிக ஒரு அற்புதமான ஒரு தலைப்புடன் கூடிய ஒரு கவிதை நூலை இந்த சிறு வயதில் வெளியிடக்கூடிய அந்த ஒரு துணிச்சலை வைத்திருக்கக்கூடிய அருமை தம்பி க.சி. சோலை நாராயணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோரா கைத்தட்டலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இளைஞர்கள் வந்து இலக்கியத்திற்குள்ளோ இல்லை சமூகம் சார்ந்து சிந்திப்பதற்கோ வெகுவாக அருகி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப குறைவாக அந்த எண்ணிக்கை இருப்பதாக தான் நாம் பார்க்க முடிகிறது. இந்த இளைய சமூகமானது திட்டமிட்டு அவருடைய அந்த வாழ்வியல் நடைமுறைகள் வந்து திட்டமிட்டு சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முழுக்க மதுக்கடைக்குள் தஞ்சம் புகுந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒரு இளைஞன் இன்னைக்கு துணிச்சலாக இந்த சமூகத்தை குறித்தும் ஏதோ ஒரு பொருளை பாடுபொருளாக கொண்டு பாடுவதற்கும் எழுதுவதற்கும் துணிந்து அவன் வருகிறான் என்றால் நாம் அப்படிப்பட்டவர்களை வாழ்த்தி வரவேற்க வேண்டும். ஆதலால் மீண்டும் ஒரு முறை அருமை இளவல் சோலை நாராயணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த காரைக்குடிக்காரங்கனாலே ரொம்ப பயங்கரமானவங்க போல, ரொம்ப பயமாக இருக்குது. அண்ணன் இப்போ குறிப்பாக பார்த்துக்கிட்டா ஐயப்ப மாதா அண்ணன், அவங்க ஊர்க்காரங்க தான். அவங்களும் பேர்லேயே வந்து பெருமாளை பத்திரமா வச்சுக்கிறாங்க ஒவ்வொருத்தவங்களும். ஐயாவும் மாதவன் அவரும் பார்த்தீங்கன்னா பெருமாளோட தான் இருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த சிறு வயதில் இப்படி ஒரு அற்புதமான ஒரு நூலை கொண்டு வந்திருக்கார். வேரல் பதிப்பத்தினுடைய 58வது நூல் என்று நினைக்கின்றேன். 58, இல்லை இல்லை இல்லை, இந்த நூல் 58ன்னு நினைக்கிறேன். ஆமாம், 58வது நூல் இது. ஏறக்குறைய ஒரு 108 கவிஞர்களை வந்து தமிழ் இலக்கிய உலகிற்கு வேரல் பதிப்பகம் மிக தரமான படைப்புகளாகவும் மிக தரமான அழகான வடிவமைப்போடு குறிப்பாக தோழர் மார்க் அவர்களுக்கும் தோழர் அம்பிகா அவர்களுக்கும் நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். கவிதை புத்தகம்னால இப்போ தோழர் சொல்லியிருந்தாங்க, இலக்கிய கூட்டம் ஒன்று நடக்குது, வாங்க போகலான்னா என்ன கூட்டம், கவிதை என்ன திருச்சி ஓடுறாங்க அப்படின்னா. ஏன் இப்படியான ஒரு சூழல், ஏன் கவிஞர்கள் மீது இப்படியான ஒரு கோபம், கவிதை நூல்கள் மீது இப்படியான ஒரு கோபம் இந்த சமூகத்திற்கு இருக்கிறது என்பது தெரியவில்லை. ஏன்னா ஒரு பொருளை, ஒரு பிரச்சனையை மிக எளிமையாக சுருக்கமாகவும் சொல்லிவிடக்கூடிய ஆற்றல் கவிஞனுக்கும் கவிதைக்கும் இருக்கிறது. கவிஞன் ஒருத்தன் தான் எதை குறித்தும் கவலைப்படாமல் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய கருத்தை இந்த சமூகத்தில் பார்க்கக்கூடிய அவலங்களையோ நிகழ்வுகளையோ அழகியலையோ எது ஒன்றாக இருந்தாலும் அதை எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி சட்டுன்னு சொல்லக்கூடிய ஆற்றலும் தைரியமும் துணிச்சலும் படைத்தவர்கள் கவிஞர்கள் தான் என நான் உறுதியாக சொல்வேன். ஏன் அவங்கள பார்த்து ஓடணும், ஏன் ஒரு கவிதை புத்தக வெளியிடணும்னா திருச்சி ஓடணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு வருந்தத்தக்க கூடிய ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆக இந்த எங்கே மீதி நட்சத்திரங்கள் என்கின்ற இந்த நூலின் வழியாக மிக அனைத்து சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் பாடுபொருளாக எடுத்துக்கொண்டு அருமை இளவல் நாராயணன் அவர்கள், சோலை நாராயணன் அவர்கள் கவிதை படைத்திருக்கிறார். எல்லாத்தையும் தாண்டி காதலை வந்து மிக மிக அதிகமாக தொற்றிருக்கிறார். இந்த பதின் பருவம் என்பதால் என்னவோ தெரியல, தம்பி அப்பா அம்மா உறவினர் பாட்டி எல்லாமே இருக்காங்க போல இல்லையா? உங்களை மாட்டி விட்டுடலான்னு இருக்கேன் தம்பி. ஆனால் ஏதோ மாட்டி இருக்கிறார், பெரிய சிக்கி இருக்கிறாரு. ஆனால் அதில் சிக்கல் இல்லாமல் தான் இருக்கும்னு கூட நான் நினைக்கிறேன். சிக்கி இருக்கிறாரு, ஆனால் சிக்கல் இருக்காது, கவலைப்பட்டுறாதீங்க. கவிஞன் அப்படியே கவிதை எழுத வந்தாலே முதல்ல காதல்லேருந்து தான் துவங்குவாங்க. அதுதான் அடிப்படை பேஸ்மெண்ட்டே அதுதான். காதல் இல்லாமலாம் இப்போ நான் கூட தோழர் வந்து இப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை வேரல் காதலர் தினத்துக்காக ஒரு மிக பெரும் ஒரு தொகுப்பை அவங்க இப்போ அண்மையில் கொண்டு வந்தாங்க. அடுத்து இரண்டாவது தொகுப்பு வரப்போகுது. எனக்கு கூட கேட்டிருந்தாங்க, ஒரு காதல் கவிதை ஒரு 5 கவிதைகள் கொடுங்க அப்படின்னு. தோழர் எங்கே தோழர் காதல் கவிதைலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதான் தோழர் கேட்டாங்க, அதெல்லாம் எழுதலாம் தோழர், காதல் கவிதை எழுதாமல் ஒரு கவிஞனா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படியாக எல்லா பொருளுமே தொட்டிருக்கிறார் அவர். ஒரு தாயினுடைய பாசத்தை தொட்டிருக்கிறார், நண்பனை குறித்து எழுதியிருக்கிறார். அப்படி ஒவ்வொரு பொருளாக ஒரு ஆத்மா, ஒரு ஆன்மாவை குறித்து அவர் எழுதியிருக்கிறாரு. இப்படி படிப்படியாக எல்லாத்த பற்றியும் எழுதிட்டு இருக்கிறாரு. ஆனால் அதிகமாக என்ன பண்ணிருக்காருன்னா காதலில் ஊறி தெளிச்சிருக்கிறார்.
அதனால் கவிஞருக்கும் வாழ்த்து, அவருடைய காதலுக்கும் நான் வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னங்கய்யா? ஆமாம் ஆமாம், இல்லை, இதில் வந்து யார் கவிஞன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த முகப்பு பக்கத்தில் ஒரு ரெண்டாவது கவிதையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவன் யாருமே அழைக்காமல் தானாக வருகிறான். கவிஞன் வந்து யாரையும் கூப்பிட்டு ஒரு கவிதை பாடுங்க இல்லை அதை சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லவே தேவையில்லை. ஒரு பொருளை அவன் தோன்றும் போது உடனே யாரோட அழைப்புமே இல்லாமல் வாலியன்றா இவன் யாருமே அழைக்காமல் தானாக வருகிறான். இரவென்றும் பாராமல் ஏறாக உழைக்கிறான். ஏர் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கலப்பையாகப்பட்டது வந்து இது பகலில் தான் வந்து விவசாயி வந்து நிலத்தில் உழுவுறான், அந்த நிலத்தை பண்படுத்துவதற்காக. ஆக ஒரு கவிஞன் பார்த்தீங்கன்னா இரவு பகல்லாம் நேர காலம்லாம் கிடையாது, எப்போ தோன்றதோ இப்போ அதே நேரத்தில் இந்த சமூகத்தை பண்படுத்துவதற்காக ஒரு ஏரை போல உழைக்கிறார் என்று சொல்கிறார் கவிஞர். கவிஞர் பலருக்கும் பணி செய்கிறார். இது வந்து நிகழ்கால உண்மையாக இருக்குது. ஒரு கவிஞன், யாரும் இலக்கிய உலகத்தில் யாரும் தவறாக எடுத்துக்கூடாது சொல்ல வரேன். ஒரு அரசியல் சமூகத்தில் அரசியல் இருப்பது போலவே இலக்கிய உலகிலும் மிகப்பெரிய பெரும் அரசியல் இருக்கிறது. இப்போ அதாவது தம்பி வந்து எழுத வந்த முகப்பிலே முதல்ல அவர் வந்து இந்த இலக்கிய உலகத்தினுடைய ரகசியத்தை வந்து அவர் தெளிவாக புரிஞ்சிருக்கிறாரு. மூத்த கவிஞர்களுக்கெல்லாம் வந்து பணிவிடைகள்லாம் செய்தாதான் விருதெல்லாம் கிடைக்கின்றதை தெளிவாக அவர் புரிஞ்சிருக்கிறாரு. இதில் கவிஞர் பலருக்கு பணிகளும் செய்கிறார். காதலர் இடையில் பாடுபடுகிறான். லவ் பண்ணுறவங்களுக்கு இடையில வந்து ஒரு கவிஞன் வந்து அல்லோலப்படுகிறான் அப்படின்னு நிறைய அல்லோலப்பட்டிருக்கிறாரு. ஆமாம், காற்றின்றி சோர்ந்து போனால் கூட கண்களுக்கு இனிதாய் காட்சி தருகிறான். கவிஞன் உண்மையாலுமே சோறு இருக்காது, தண்ணி இருக்காது, எந்த பொருள் எதுவுமே இருக்காது. ஆனாலும் வந்து ஒரு புன்னகையை அழகாக உதிர்த்திட்டு உம்பாட்டுக்கு போயிட்டு இருப்பான். இப்போ எப்படி குண்டாக ஆனானோ அப்படியே அவன் இளைத்தும் போகிறான். எப்படி குண்டாக ஆனானோ அப்படியே அவன் இளைத்தும் போகிறான். ரொம்ப ஒரு நுட்பமான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு கவிஞனுடைய வறுமையான சூழல். கவிஞர்கள் கூடியவரை சங்க காலம் தொடங்கி இந்த இப்போ இருக்கக்கூடிய சங்கி காலம் வரை பார்த்தீங்கன்னா கவிஞர்கள்னால என்ன ஆச்சுன்னா அது வறுமை, புலமையும் வறுமையும் என்பது போல சொல்றாரு. எப்படி குண்டாக ஆனானோ அப்படியே அவன் இளைத்தும் போகிறான்ற. இப்போ ஒரு கவிஞனை குறித்து, கவிஞன்னா கவிதை எழுத வந்த கவிதை எழுதுறதுக்கு துணிச்சல் வேணுன்ற மாதிரி வந்தால் என்னென்ன பாடுபடணும் அப்படிங்கிறதையும் அவர் தெளிவாக சொல்லிட்டார். இன்னைக்கு அண்ணன் ஐயப்ப மாதன் வந்து இன்னைக்கு அவருடைய முகநூலில் வந்து ஒரு மீம்ஸ் பெரிய கிரியேட்டர் ஐயா வந்து இயக்குனர், சிறந்த ஒரு ஃபோட்டோகிராஃபர், அருமையான கவிஞர், மிக அற்புதமான எல்லாத்தையும் தாண்டி நல் இதயம் படைத்த ஒரு அருமையான ஒரு தோழமை மனிதர். அவர் ஒரு குழந்தை மாதிரி, தலையை தான் நரைச்சிருக்கு, இதயம் முழுக்க இன்னும் அப்படியே பசுமையான ஒரு மனிதர் அவர். இன்னைக்கு ஒரு மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்லாம் தூக்கி சாப்பிடுவார். இன்னைக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தார், ரெண்டு விஷயம் போட்டிருந்தார். ஐயா அது என்னங்க ஐயா, இந்த ஜெகன்மோகினி ஒரு கவிஞன் ஆன பின்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை போட்டிருந்தார். ஒரு அடுப்பு நம்ம ஜெகன்மோகினி, பழைய ஜெகன்மோகினி கதாபாத்திரம், அந்த பேயை வந்து அடுப்புக்குள்ள தன்னுடைய காலையே விறகாக்கி சோறு பொங்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு கவிஞன் ஆன பிறகு ஒருத்தனுடைய நிலை என்ன என்பதை வந்து அழகாக ஒரு மீம்ஸில் போட்டிருந்தார். அதே போல் இப்போது நம்ம இந்த இலக்கிய கூட்டங்கள் குறித்து பேசும்பொழுது பார்க்கும்பொழுது இலக்கிய கூட்டத்திற்கு செல்லும் பொழுதுன்னு சொல்லிட்டு ஒரு ரஜினியோடைய ரெண்டு படம், ரஜினி சூப்பர் ஸ்டாருடைய படம் ரொம்பவும் பரிதாபத்துக்கு உரிய ஒரு சூழலாக ஒரு ரெண்டு படத்தை பற்றி மீம்ஸ் கிரியேட் பண்ணார். இப்போது இப்படியான ஒரு சூழல் தான் இருக்குது. ஆனால் அதை வந்து அதையும் வந்து ஒரு ரசனையோட ஒரு கவிஞராக வந்து அவர் வெளிப்படுத்திருக்கிறாரு. ஆன்மாவை குறித்து பகவான் புத்தர் வந்து சொல்லியிருக்கிறாரு, ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இல்லை, இம்மை மறுமை என்பதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இருந்த ஆயினும் தம்பி வந்து ஆன்மா குறித்து ஒரு ஒரு இது இருக்கிறது. அங்கங்களை பூட்டு போடுங்கள், உங்களுடைய அங்கங்களுக்கு பூட்டு போடுங்கள், ஆடை வைத்து ஆன்மாவை என்றுமே பூட்டி விடாதீர்கள், அது ஆசைப்பட்டதை செய்திடட்டும், அன்பை காற்றிலும் மண்ணிலும் நெய்திடட்டும், அழகுகள் அனைத்தையும் ஆராயாமல் ஆழ்ந்து ரசித்து மகிழட்டும், இது தடை இன்றி தொடரட்டும் சொல்றாரு. இப்போ அந்த ஆன்மாவை, இந்த மனதை வந்து சுதந்திரமாக பறக்க விடுங்க. உங்க உடம்புக்கு என்ன சட்டை வேணாலும் போட்டுங்க, கட்டம் போட்டு சட்டை, பூ போட்டு சட்டை, எந்த விதமான சட்டை வேணாலும் நீங்கள் போட்டு பூட்டிக்கிங்க. உங்களுடைய உள்ளத்தை, மனதை, இதயத்தை நீங்கள் எதையும் போட்டு மறைச்சிடாதீங்க, அது அதுவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறாரு. இந்த காதலுக்கு கடைசியாக வரேன், அதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஐயாலாம் ரொம்ப சிறப்பாக பேசக்கூடியவர்கள். நாம் இப்போ தான் புதுசு மேடைக்கெல்லாம். எட்வின் ஐயா இருக்காங்க, மிக அற்புதமான சமூக சிந்தனையாளர். வேல்கண்ணன் ஐயா இருக்காங்க, அவங்களுடைய உரையெல்லாம் இருக்கிறதுனால நான் சீக்கிரமே முடிச்சுக்கிறேன். இந்த காதலுக்கு மட்டும் கடைசியாக வரேன். அம்மாவை குறித்து ஒரு அற்புதமான ஒரு கவிதை, பக்கம் 23ல். எனக்கு கவிஞனை பற்றி தான் பேசணும். நம்ம பழைய நம்ம கதையெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம்னா அது வேறு வேறு இடத்துல பேசிக்கலாம். தாயை இழந்த மகனின் கவிதை. உன் தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டேன், உன் தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டேன், உன்னை மார்பில் அடிக்கடி அணைத்து கொண்டேன். காலை எழுந்தவுடன் நீ அறியாமல் உன் முகம் பார்ப்பேன், நம் கனமான நேரங்களில் நாம் உடையாமல் உன் விரல் கோர்ப்பேன். நீ திட்ட திட்ட நான் வம்பிழுத்தேன். பின்பு உன் கன்னத்தில் அழுத்தி முத்தமிட்டேன். நீ என்னை அடிக்கவே உன்னை கேலி செய்தேன். நீ அடித்தவுடன் வலிக்கும்படியாக ஒரு போலி செய்தேன். உன் மடியில் தலை சாய்க்க மூ உலகையும் மறந்துவிட்டேன். நீ செய்த உணவை ருசிக்கும் பாக்கியம் நான் இப்பொழுது இழந்து விட்டேன். என் பேச்சு உன் செவிகளில் விழுவதை நான் அறிகிறேன். என் கடமைகள் அனைத்தையும் முயற்சிகளை கொண்டு புரிகிறேன். இருந்தும் நீ இன்மை உணர்கிறேன். சில நேரம் சிரமத்தில் திணறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு தாய்க்கும் மகனுக்குமான அந்த ஒரு உறவு. இப்போ தாய் மகன் பிள்ளை உறவு என்பதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் எல்லாமே அப்பா பிள்ளைகளாக இருப்பாங்க. இப்போ அப்பாவுக்கு வந்து பெண் பிள்ளைகள் மீது பாசம் இருக்கும். மகன் ஆண் பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா மேலே ஒரு அற்புதமான ஒரு அந்த ஒரு அபரிதமான ஒரு பாசம் இருக்கும். அதை இப்படி அற்புதமாக எழுதியிருக்கிறார். ரொம்ப சிறப்பாக அம்மா குறித்து எழுதியிருக்கிறாரு. அதை தாண்டி இந்த உலகத்தில் என்ன செய்ய போகிறோம், எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். அது கான்கிரீட் காடுகளில் எந்திர மனிதர்களாய் நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்காக ஓடுறோம் அப்படின்னு ஒரு இலக்கியம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்காங்க. தம்பி அழகாக சொல்கிறாரு ஒரு பக்கம் 28ல், ஒரு புன்னகையின் விலை ஒன்றும் பொற்காசின் விலை அல்ல. இது ஒண்ணுக்கே கை தட்டலாம். இந்த ஒரு கவிதை போதும், இந்த ஒரு வரி போதும். ஒரு புன்னகையின் விலை ஒன்றும் பொற்காசின் விலை அல்ல. தேவைப்பட போவதெல்லாம் நல்லதொரு நொடியும் நன்கு ஜொலிக்கும் இரு விழியும். அதை ஒரு ரசிக்கும் ஒரு ரசிகன் தான் அடி. இவை அனைத்தும் உன்னிடம் இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை புன்னகை செய். அது ஒரு காதலா எழுதியிருக்கிறாரு, சொல்றாரு. அது இந்த இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். ஒரு புன்னகை வந்து எவ்வளவு பெரிய காயங்களை கூட ஆற்றக்கூடிய வல்லமை இருக்குது புன்னகை. வேற என்ன செஞ்சுட்டு போறோம் இந்த உலகத்துல? ஆக எவ்வளவு பெரிய வன்மங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், துரோகங்களை நாம் சந்தித்திருந்தால் கூட அதை ஒரு புன்னகையால் கடந்து செல்ல நாம் பழகிக்கொள்வோம் என வந்த எடுத்த எடுப்பிலே வந்து அழகா நமக்கு வந்து இந்த உலகத்திற்கு ஒரு கருத்தை அவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. அடுத்து பார்த்துட்டீங்கன்னா வாழ்க்கையை குறித்து சொல்றாரு. பணமோ குணமோ அழகோ அறிவோ திறமையோ பெருமையோ விருதுகளோ அதையும் விட்டு வைக்கல அவரு. விருது குறித்து அவருக்கு வந்து ஒரு கருத்து இருக்குது. தோழர் சொன்னாங்க வரும்பொழுது, தம்பி நல்லா எழுதிட்டு இருக்கிறாரு, போக போக இன்னும் சிறப்பான ஒரு நிலைக்கு வந்துடுவார். தோழர் லார்க் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாருன்னா அது கட்டாயம் எப்படியா இருந்தாலும் நடந்தே தீரும். தோழர் அம்பிகாவும் அவங்களும் பார்த்தீங்கன்னா சொன்னாங்க, தம்பி எதிர்காலத்தில் ஒரு பெரிய கவிஞராக வருவார்னு. ஆக திறமையோ பெருமையோ விருதுகளோ வாகனங்களோ நிச்சயமாக நிம்மதியையும் போதும் என்கிற திருப்தியும் இவை எப்பொழுதுமே அது தரப்போவதில்லைங்கிறார். ஏன் அது அது இதுன்னு ஓடிக்கிட்டு இயல்பா யதார்த்தமா இப்போ இருக்கிற சூழலில் என்னவோ நாம் என்னவாக இருக்கிறோமோ அப்படியாக இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்படியாக உழைப்பு குறித்து சொல்றாரு. நிறைய சிரிப்பை குறித்து சொல்றாரு. இன்பமோ துன்பமோ உயரமோ துயரமோ சிரித்து விடுன்றாரு. அந்த புன்னகை வந்து நிறைய வருது. காதல் எப்படி வருதோ அதனூடாக இந்த புன்னகை வந்து நிறைய இடத்துல பயன்படுத்துறாரு. இன்பமோ துன்பமோ உயரமோ துயரமோ சிரித்து விடு. ரொம்ப சிம்பிள். என்ன காதலிகிட்ட போயிட்டு உருன்னு இருந்தாருன்னா என்ன பண்ண முடியும்? எடுத்து நீ கிளம்பு தம்பி, ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டேன் அப்படின்னு. நம்மளை அடிக்க வரவனை கூட போயிட்டு நான் முன்னாடி வந்து என்ன ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புன்னகை சுற்றுனா அவன் கோபமாக வரவங்க கூட அதை குறைச்சிப்பான். இதுதான் நம்முடைய பண்டைய நம்முடைய தமிழருடைய நாகரிகம். பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா முதல்ல தண்ணி ஒரு சொம்பு வாங்கன்னு அழகாக வரவேற்றுட்டு ஒரு சொம்பு தண்ணி கொடுப்பாங்க. என்னடா எடுத்தோடனே தண்ணி, காப்பி டீலாம் ஒன்றும் இல்லையா, ஒன்றுத்துக்கும் வழியில தண்ணி கொடுக்குறான் அப்படின்னு நம்ம அப்படி நினச்சிருக்கோம். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு வந்து கலாச்சாரம் பழைய அந்த வாழ்வியல் தெரிய மாட்டுது. தண்ணி கொடுப்பது என்பது எதற்காகனா அவர்களை ஆற்றுப்படுத்துது. வெளியில் அவன் எவ்வளோ சிக்கலெல்லாம் கடந்து வரலாம், எவ்வளோ விஷயங்களை தாண்டி வரலாம். அப்புறம் அந்த தண்ணி என்பது வந்து கொடுத்து இந்த வாங்கன்னு ஒரு புன்னகைப்பது என்பது ஒரு பெரும் மருந்தாக இருக்கிறது. ஆக நம்முடைய தமிழுடைய வாழ்வியலில் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே வந்து மிக அற்புதமான அறிவியல் பூர்வமான மிகவும் சிறந்த ஒரு வாழ்வியல் தமிழுடைய வாழ்வியல். ஆக இப்படியா வந்து வாழ்வு குறித்து சொல்லியிருக்கிறாரு. இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு ஐயா முடிச்சிடங்க ஐயா, இந்த கொஞ்சம் வார்த்தைகள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இந்த நூலுக்கு வந்து இந்த ஒரு கவிதை என் மனதை வந்து ரொம்பவும் நெருடின ஒரு கவிதையாக நான் பார்க்குறேன். இது ஒன்று போதும், அவர் இன்னும் நல்ல ஒரு பெரும் கவிஞராக வந்து அவர் உருவெடுப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இதில் இருக்கு. பசித்தவருக்கு உணவிட்டால் தாயாராகிறார், பசித்தவருக்கு உணவிட்டால் தாயாராகிறார், தன் கூட்டிற்கு உழைத்தால் தந்தையாகிறார், தன் கூட்டத்திற்கு குரல் கொடுத்தால் தலைவராகிறார், கடின நாட்களிலும் உடனிருந்தால் உறவாய் ஆகிறார். உயிரை கூட தருவேன் என்றால் நண்பர் ஆகிறார். என்றும் உன்னை உயர்த்த நினைத்தால் ஆசான் ஆகிறார். தன்னை உயர்த்தி கொள்ள திருத்திக் கொண்டால் சீடனாகிறார். பிறர் தேவைக்கு உதவ நினைத்தால் வள்ளலாகிறார். அடிக்க வந்தால் அடக்குபவர் வீரராகிறார். அடக்காமல் அடங்குபவர் அடிமையாகுகிறார். அனுபவத்தை அள்ளி தெளித்தால் ஞானியாகிறார். பிறர் துன்பத்திற்கு கண்ணீர் விட்டால் கடவுளாகிறார். தன்னை மதிப்பவரை மதிப்பவரே மனிதராகிறார். ஆக ஒரு மிக பெரும் ஒரு அற்புதமான ஒரு சமூக சிந்தனை. இவர் வந்து ஒரு காதல், ஒரு ரோமியோ ஜூலியட் மாதிரி ஒரு காதலிக்கக்கூடிய ஒரு நபர் மட்டுமல்ல, அவர் ஒரு பெண்ணை மட்டும் காதலிக்கவில்லை, இந்த மண்ணை காதலிக்கிறார், இந்த மக்களை காதலிக்கிறார், இந்த சமூகத்தை காதலிக்கிறார். இந்த சமூகத்தின் மீதான அக்கறையும் அவரிடம் வந்து நிறையவே இருக்கு. ஆக அன்பு தம்பி அவர்களிடம் நான் வேண்டுகோள் விடுப்பது என்னவென்றால், இது எல்லாமே வேணும் தான். ஒரு கவிஞனுக்கு எதுவுமே இது எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. எல்லா சூழலையும் அவர் பேசுறது பாடுபொருளாக வைத்து பாடுவது என்பதெல்லாம் சிறப்பான விஷயம். அதே கட்டத்தில் இன்று இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய சமகால அரசியல் சூழலையும் கருத்தில் கொண்டு இந்த நாட்டிற்கும் இந்த மண்ணிற்கும் இந்த மக்களிற்கும் என்ன தேவை என்பதை உணர்ந்து கொண்டு அதற்குரிய இந்த பிரச்சனைகளையும் பாடுபொருளாக்கி பாடி இந்த சமூகத்தையும் இந்த மக்களையும் தட்டி எழுப்பணும், அவர்களுடைய உரிமைகளுக்காக குரல் எழுப்பக்கூடிய ஒரு புரட்சிகர ஒரு கவிஞனாகவும் நீங்கள் உருவெடுக்க வேண்டும் என நான் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். இது சொன்னது போல இந்த இறுதியான கட்டத்துக்கு நான் வந்துடுறேன். ஏன்னா ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, தம்பிங்க எல்லாமே எல்லாம் பதின் பருவம், டீனேஜ் எல்லாம் கல்லூரி மாணவர்களாக இருக்காங்க. அது காதல் என்பது அவர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருப்பதால் நான் அந்த அவருடைய அந்த பாடுபொருளிலிருந்து அந்த காதல் குறித்து அவர் எழுதியிருக்கிற விஷயங்களை வந்து சும்மா ஒரு சின்ன ஒரு இந்த சங்க காலங்களிலிருந்து அதை தொடங்கி அது ஒரு சின்ன ஒரு இதுதான் நான் அதை வாசிச்சிடறேன். காதல் உணர்வன்று அது நாகரிகம். சங்க காலத்தில் வந்து காதல் எப்படி இருந்திருக்கு, இன்றைய சமூக சூழலில் இன்றைக்கி காதல் எப்படி இருக்கு. நேற்று சாயந்தரம் பள்ளிக்கரணையில் சென்னையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, தங்கச்சியை வேறு ஒருத்தர், இன்டர் காஸ்ட் மேரேஜ், வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் காதல் பண்ணிட்டாங்க. 6 மாதம் ஆகுது கல்யாணம் முடிஞ்சு. சொந்த தங்கச்சி வீட்டுக்காரனை பிடிச்சி ஃப்ரெண்டுன்னு கூட சேர்ந்து 4 பேர் சேர்ந்து வெட்டி கொன்னுட்டான். ஆணவ படுகொலை. என்ன செய்ய போகிறான் அவன்? காதலிச்சுட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், குடும்பம் நடத்தியாச்சு, அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, விட்டுட்டு போயேன். 4 பேர் கூட்டாளியோட சேர்ந்து வெட்டி கொண்டுட்டு பின்ன என்ன சுதந்திரமாக தெரிய போகிற, நீ சிறைக்குள்ளே போய் உட்காந்து களி தின்ன போகிற.
தங்கச்சி தாலி எடுத்துட்டு எவ்வளவு வேதனை, எவ்வளவு இந்த சமூகம், நம்முடைய பண்டைய தமிழ் சமூகமானது இந்த சமூகத்தை ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு மிக பெரும் ஒரு ஆயுதமாக இந்த காதலை வைத்திருந்தது. காதல் என்பது வெறும் உணர்ச்சியின் வெளிப்பாடு அல்ல, காதல் என்பது ஒரு உணர்வின் வெளிப்பாடு. ஆக காதல் உணர்வென்று அது நாகரிகம். காதல் சங்ககால இலக்கியங்களில் தமிழர் வரலாறு மனித குலத்தின் ஆதி நிலங்களுள் ஒன்றென சொல்லப்படும் தமிழ் நிலமானது உயிர்களின் அடிப்படை உணர்வான அன்பின் மீது கட்டமைக்கப்பட்ட சமூகமாகவே தோன்றி நிலை பெற்றுள்ளது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடும் காதலோடும் முன் தோன்றிய மூத்த குடியாய் தோன்றி அன்பின் வழியது மட்டுமே உயர்நிலை என்று வாழ்வதற்கான சான்றுகள் தமிழ் மொழியின் தொல் இலக்கியமான சங்க இலக்கியங்களில் விரவி கிடக்கின்றன. இதுவரை கண்டெடுக்கப்பட்ட வரையில் 2381 பாடல்களை மொத்த எண்ணிக்கையாக கொண்ட சங்க இலக்கியத்தில் 1862 பாடல்களானது இரு உயிர்களுக்கு இடையான உள்ள கிடக்கின் உணர்வை நிலத்தோடும் பொழுதோடும் இணைத்து பாடக்கூடிய அகத்திணை பாடல்களாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆக சங்க இலக்கியம் என்பதே அகம் பாடும் காதல் பாடும் இலக்கியமாகத்தான் இருக்கிறது என்றால் அது நிச்சயமாக மிகையாகாது. ஆக இவ்வுலகில் இயற்கையின் சுழற்சிக்கும் உயிர்களின் உயிர்ப்புக்கும் அடிப்படை காரணியாக அமைவது காதலே. இத்தகைய காதல் வயப்பட்ட உருவத்தால் அகவையாலும் அறிவாலும் ஒத்த தலைவனும் தலைவியும் சேர்ந்து வாழும் பொழுது தாங்கள் துய்த்த இன்பம் இத்தகையது என பிறருக்கு கூற முடியாததே அகவாழ்வாக இருக்கிறது. இது முடிச்சிடுங்க. ஆக ஒரு இந்த சங்க காலத்தில் ஒரு காதலை வந்து சொல்றாங்க. அதாவது தலைவன் தலைவியினுடைய தலைவி வந்து தலைவனை பிரிந்திருக்கிறாங்க. அவங்க இல்லாமல் வந்து ரொம்ப ஏக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு பன்னெடுங்காலமாக பிரிஞ்சிருக்கிறாங்க, எங்கேயோ ஒரு பொருள் தேடி போயிருக்கிறாங்க. அப்போ அவ சொல்கிறா, தோழி வந்து அவ என்ன சாதல் தன்னோட தோழிகிட்ட சொல்கிறா, சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவேன் பிறப்பு பிரிது ஆகுவதாயின் மறக்குவேன் கொல் என் காதலன் எனவே. என்ன சொல்ல வரான்னா, தோழி நான் சாவதற்கு அஞ்சவில்லை, இப்போ கூட செத்து போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஆனால் வேறு ஒன்றிற்காக நான் அஞ்சுகிறேன். நான் இறந்து விட்டால் பிறகு வேறு ஒரு பிறப்பு இருந்தால் அந்த மறுபிறப்பு என் காதலனை மறந்து விடுவேனோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. அதற்காகத்தான் நான் அஞ்சுகிறேன். இப்ப சாகிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் ஒருவேளை செத்துட்டா மீண்டும் ஒரு பிறப்பு எடுத்துறா, அந்த பிறப்பில் என்னுடைய காதலனை நான் எங்கு மறந்து விடுவேனோ என்கின்ற ஒரு பயம் இருக்கிறது என்று அந்த காதலுடைய அந்த அற்புதத்தை அவ்வளவு தெள்ள தெளிவாக நம்முடைய சங்க இலக்கியம் பாடுகிறது. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பே பெண்களின் காதல் உணர்வை கொண்டாடிய தமிழ்ச் சமூகம் நம்முடைய சமூகம்.
2000 வருஷத்துக்கு முன்னாடியே பெண்களுடைய உரிமை, பெண்களை வந்து மிக உயர்வான ஒரு இடத்தில் வைத்து பாராட்டிய சமூகமாக நம்முடைய தமிழ் சமூகம் இருந்திருக்கிறது. 21ஆம் நூற்றாண்டிலும் நாம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெண் உரிமைக்காக போராடிட்டு இருக்கோம். ஆக காதலிக்கும் தன் பிள்ளைகளை, குறிப்பாக பெண் பிள்ளையும் அவளின் காதலனையும் ஆணவ படுகொலை செய்யும் நவநாகரிக காலத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இதே தமிழ்ச் சமூகம் பெண்களையும் அவர்களின் காதல் உணர்வையும் கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறது. இம்மை மாறி யருமை ஆயினும் நீ யார் நீயாகி யாரென கணவனை யானா கியர்னின் நெஞ்சு நேர்பவளே. ஆக இப்படி மலையும் மலையும் சார்ந்த இடமாகிய குறிஞ்சி நிலத்தில் உண்டான பெண்ணின் காதலை வந்து கபிலர் வந்து இவ்வளோ தெளிவாக சொல்றாரு. இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, வேரல் வேலி வேர்கோட் பலவின் சாரல் நாட செவியை ஆகுமதி யார் அஃது அறிந்து சினாரோ சாரல் சிறுகொட்டு பெரும்பழம் தூக்கியாங்கு இவள் உயிர்த்தவ சிறிது காமமோ பெரிதே. என்ன சொல்றாருன்னா, வேர்பலாகளுக்கு மூங்கில் வேலியிட்டு பாதுகாக்கும் மலைநாட்டின் தலைவனே, ஒரு சிறிய கிளையில் பாரம் தாங்காமல் தொங்கும் பெரிய பலாப்பழத்தை போல காதல் வயப்பட்டு நிற்கும் இவளது காதல் மிக பெரியது. ஆனால் அதை தாங்கும் அளவுக்கு அவள் உயிர் பெரியதாக தெரியவில்லை, அது மிகச் சிறியதாக இருக்கிறது. இவளின் இந்த வேதனையையும் விரக தாபத்தையும் யார்தான் அறிவார்களோ. ஆக பெண்ணினுடைய காதல் உணர்வுகளை வந்து நம்முடைய சங்ககால சமூகமாகப்பட்டது இவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தம்பி வந்து ஒரு அருமையான ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. நான் அதை மட்டும் முடிச்சுட்டு இப்போ நான் முடிச்சுட்டு இருப்பேன். யார் இவளோ யார் இவளோ யாக்கையில் புகுந்த தேவதையோ. பாருங்க, ஒரு காதல் மனசுக்குள்ள வந்துருச்சுன்னா அவன் புல்ல பாடுறான், பூண்டை பாடுறான், செடியை பாடுறான், மரத்தை பாடுறான், மலையை பாடுறான், காக்கா குருவி எதையும் விடுறதில்லை. இந்த உலகம், அதாவது வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பது போல இந்த மொத்தத்தையுமே வந்து அவன் வந்து ஒரு பாடுபொருளாக்கி பாடுகிறான். யாக்கையில் புகுந்த தேவதையோ, யாருக்கும் பொழியாத தேன்மழையோ, புதையலில் சிறந்த பொன்வலையோ, பல்லவர் காலத்து கற்சிலையோ, பவள விசிறியின் காற்றலையோ, பாரிலே சிறந்த தமிழ் மொழியோ, பிறை மதி தருமந்த மெல்லொலியோ, பாலுண்டு வளர்ந்த மலர் கொடியோ. இப்படி வந்து பயங்கரமா ஒரு பாட்டுக்கு வண்ணங்களுக்காக வரும் இவள் எவளோ, யார் இவளோ யார் இவளோ. இப்போ சங்ககால இலக்கியம் போலவே இவரும் வந்து காதலை மிக பெரும் முக்கிய ஒரு பாடுபொருளாக வைத்து எங்கே மீதி நட்சத்திரங்கள் என்று சொல்லி அங்கே அவருடைய காதலியையும் சேர்த்து இந்த சமூகத்தின் மீதான காதலையும் அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். ஆக அருமை இளவல் க.சி. சோலை நாராயணன் அவர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய முன்னத்தியர் ஏறக்குறைய 17 கவிதை நூல்களுக்கு சொந்தக்காரர். இன்னும் ஒரு 17 நூல்கள் போடக்கூடிய அளவுக்கு நிறையா எழுதி வச்சிருக்காரு அண்ணன். அருமையான ஒரு வேண்டுகோள், அது ஒரு நமக்கு ஒரு சொல்லியிருக்கிறாரு. நம் முன்னத்தியர்களுடைய நமக்கு முன்பு எழுதியிருக்கக்கூடிய கவிஞருடைய புத்தகங்களை நிறைய வாசிங்க, தொடர்ந்து வாசித்து உங்களுடைய இந்த எழுதும் நடை அதை இன்னும் நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். தமிழ் இலக்கிய சூழலில் மிக சிறந்த ஒரு ஆளுமையாக நீங்கள் வர வேண்டும். ரொம்ப சின்ன வயசு தான், இன்னும் நிறைய காலம் இருக்கிறது. மிக பெரும் ஒரு ஆற்றல் மிக்க கவிஞராக தாங்கள் வர வேண்டும் என வாழ்த்துகிறேன். இந்த ஒரு அருமையான வாய்ப்பினை வழங்கிய வேரல் பதிப்பகத்திற்கும் சிறந்த கவிஞர்களை உருவாக்கி கொண்டு சிறந்த புத்தகங்களை தமிழ் இலக்கியத்திற்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய வேரல் பதிப்பகத்தினுடைய அருமை தோழர் அம்பிகா குமரன் அவர்களுக்கும் தோழர் லார்க் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள். எங்கே மீதி நட்சத்திரங்கள் இங்கே தான் இருக்க வேண்டும். நன்றி.